Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
எட்நூறு ஆண்டுகள் பழமையான ஆலயம். கோவிலில் முதல் லைப்ரரி திறந்து வைத்த கோவில் அர்ச்சகர். கீரமங்கலத்தில் சுவாரஸ்யம், குவியும் பாராட்டுக்கள். மன அமைதிக்காக ஆலயம் வரும் பக்தர்களின் மன அழுத்தம், மனக்கவலையை போக்கி மன நிம்மதியையும் அறிவையும் கொடுக்கும் புத்தகங்களை வாசிக்க கொடுக்கிறது தலைமை புலவர் Nakkheeran சிலையுடன் பிரம்மாண்ட சிவன் கோவில் கொண்ட மெய்நின்றநாத சுவாமி ஆலயம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வரலாற்று சிறப்புமிக்க கோவில்கள் ஏராளமாக உள்ளன. அதில் ஒன்றுதான் கீரமங்கலத்தில் உள்ள எட்நூறு ஆண்டுகள் பழமையான ஒப்பிலாமணி அம்பிகை உடனுறை மெய்நின்றநாதர் சுவாமி ஆலயம். மெய்நின்றநாதர் என்று இன்னும் தமிழ் பெயரிலேயே உள்ள இந்த திருக்கோவில் மறுசீரமைக்கப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு குடமுழுக்கு செய்யப்பட்டது. அப்போதே கோவில் முன்பு உள்ள தடாகத்தில் எண்பத்தி இரண்டு அடி உயரத்தில் பிரம்மாண்ட சிவன் சிலையும் எதிரே ஏழேகால் அடி உயரத்தில் தலைமை புலவர் Nakkheeran க்கு கருங்கல்லால் சிலையும் அமைக்கப்பட்டது. பல்வேறு சிறப்புகள் கொண்ட இத்திருக்கோவிலுக்கு தினம்தோறும் ஏராளமான பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் வந்து செல்கின்றனர். இவர்களின் நலனை கருத்தில் கொண்ட கோவில் குருக்களான சிவ சிதம்பரம் கோவிலில் ஒரு நூலகத்தை தொடங்கி புத்தகங்களை வைத்தால் மன அழுத்தம், மனக்கவலையோடு வரும் பக்தர்கள் பயன் அடைவார்கள் என்று தொலைநோக்கு சிந்தனையுடன் நூலகத்தை திறந்து வைத்துள்ளார். தற்போது இது பலரிடமும் நல்ல வரவேற்பு பெற்று வரும் நிலையில் பலரும் புத்தகங்களை கொடுத்து நூலகத்திற்கு உதவியுள்ளனர். இதனால் இருபதற்கும் மேற்பட்டோர் தினசரி இந்த நூலகத்தை பயன்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த சுனையக்காடு அரசு உயர்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் எம் எஸ் ரவி தன்னிடம் இருந்த நூற்றி எட்டு புத்தகங்களை மெய்நின்றநாதர் கோவில் நூலகத்திற்கு வழங்கி உதவினார். இது குறித்து பேசிய பட்டதாரி ஆசிரியர் எம் எஸ் ரவி, நிறைய புத்தகங்களை வாங்கி படிக்கும் பழக்கம் உள்ள நான் படித்து முடித்த புத்தகங்களை படிப்பதற்கு மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நண்பர்களிடம் கூறினேன். அப்போது அவர்கள் கீரமங்கலம் சிவன் கோவில் நூலகம் பற்றி கூறினர். அதனால் சிவன் கோவில் நூலகத்திற்கே நூத்தி எட்டு புத்தகங்களை வழங்கி இருக்கிறேன் என்று கூறினார். இதனிடையே நம்மிடம் பேசிய கோவில் குருக்கள் சிவ சிதம்பரம், கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வருவார்கள். வரும் பக்தர்கள் அமைதியை தேடி வந்து செல்போன்களில் மூழ்கி போவார்கள். நானும் ஓய்வு நேரங்களில் செல்போன் பார்த்திருக்கிறேன். ஆனால் தொடர்ந்து செல்போனை பார்ப்பதால் கண் பாதிப்பு வரும் என்பதை உணர்ந்தேன். இதனால் மன அமைதி இல்லாமல் இருந்தது. பிறகு நான் கொஞ்சம் புத்தகங்களை வாங்கி வந்து கோவிலில் அமர்ந்து படித்த போது மன அமைதியை உணர்ந்தேன். மேலும் படித்துவிட்டு வைத்திருக்கும் புத்தகங்களை பல பக்தர்கள் எடுத்து வாசிப்பதை பார்த்தேன். அப்போதுதான் நாம் நூலகம் தொடங்கலாமே என்று தொடங்கினேன். தொடங்கிய கொஞ்ச நாட்களிலேயே பல நூறு புத்தகங்கள் வந்துள்ளது. இதில் ஆன்மீக புத்தகங்கள் மட்டுமல்லாமல் தமிழ் இலக்கியங்கள், அரசியல், வரலாறு, அறிவியல், கணிதம், தலைவர்கள் பற்றியது, உயர்கல்விக்கான புத்தகங்கள், போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் என அனைத்தும் உள்ளது. மன அமைதிக்காக எங்கள் ஆலயம் வரும் பக்தர்களுக்கு ஆன்மீகத்தோடு மன அமைதி, நிம்மதியோடு சேர்த்து அறிவையும் கொடுக்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் வந்து அமர்ந்து அமைதியாக படிக்கலாம். நீங்கள் படித்த புத்தகங்களை மற்றவர்கள் படித்து பயன்பெற நூலகத்திற்கு நன்கொடையாகவும் கொடுக்கலாம் என்று நூலகத்தை திறந்த குருக்கள் நெகிழ்ச்சியாக பேசினார். தற்போது அவருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது.
ஆலங்குடி வட்டம் கீரமங்கலம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஒப்பிலாமுனியம்பாள் உடனுறை மெய்நின்றநாத சுவாமி ஆலயத்தில் மெய்நின்றநாதர் படிப்பகம் என்கின்ற ஒரு நூலகத்தை அன்பர்களின் உதவி கொண்டு நாம் துவங்கி இருக்கிறோம். இந்த நூலகத்தை பொறுத்தவரையில் அன்பர்கள் இங்கு வந்து அமைதியாக மன அமைதிக்காக அமர்ந்து அந்த புத்தகங்களை வாசித்து பயன்பெற்று மன அமைதியையும் இந்த மனநோய் ஏற்படக்கூடிய, அதாவது மன அழுத்தங்கள் அதுகளை குறைச்சிக்கிறதுக்காக வேண்டி இந்த நூலகமானது மிக முக்கியமாக துவங்கப்பட்டிருக்கிறது. ஆலயம் என்பது வழிபாட்டிற்கு மட்டுமின்றி இது இது அறிவு சார்ந்த விஷயங்களையும் வளர்ப்பதற்காக இந்த முன்னெடுப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நூலகத்திலே தமிழ் சார்ந்த புத்தகங்கள், ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்கள், அது தவிர அறிவியல் என அனைத்து துறை சார்ந்த புத்தகங்களையும் வைக்கின்ற நோக்கத்திலே, அது மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே இந்த படிப்பகமானது துவங்கப்பட்டு வெற்றிகரமாக போய்கொண்டிருக்கிறது. தற்பொழுது சுமார் இருநூத்தி ஐம்பது புத்தகங்கள் அடங்கப்பெற்று இந்த நூலகமானது செயல்பட்டு வருகிறது. மேலும் அன்பர்களுடைய உதவியில் நிறைய புத்தகங்கள் வைக்க திட்டம்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.